Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Rahul Gandhi யாருன்னு அந்த பைத்தியத்துக்கு தெரியல. இந்திய நாட்டுடைய வரலாற்றிலேயே முதல் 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 மந்திரியா வருவாங்க, கவர்னரா வரலாம், ஜனாதிபதியா வரலாம், பிரதமரா வரலாம். ஆனால் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த போனை போடுகின்ற துணிவும் தெம்பும் திராணியும்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இடஒதுக்கீடு தேவைப்படும் வரை வைத்துக் கொள்ள அல்ல, அந்த இடஒதுக்கீடையை ஏற்றுக்கொண்டாரா நேரு?
அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் சொல்றேன்.
காங்கிரஸ் இப்ப திராவிட மாடல், சமூக நீதி மாடல் அப்படிங்கிறதோட விதை காங்கிரஸ்ங்கிறீங்க.
அம்மா திரும்பி, ஆமா அதான் சொன்னேன், நாடு முழுக்க ஆலய பிரவேசம் போராட்டத்தை இப்போ பண்ணாங்க.
நேர்களுக்கு வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய திரு trichy velusamy அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நாடையோட நான் நலமாக இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது எங்களுடைய அரங்கத்திற்கு வந்தது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா Rahul Gandhi அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது பாராளுமன்றத்தில் ஒரு அதிர்வலையை உருவாக்கியது. அதற்கு பிறகு முன்னாள் ஒன்றிய அமைச்சர் பாஜகவுடைய Anurag thakur அவர்கள் அந்த கேட்ட கேள்வி அப்படிங்கிறது ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. இந்தியாவில் வந்து அவர் ஒரு நாடாளுமன்றத்தின் உறுப்பினராக இருக்கக்கூடியவர், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர், அவரை பார்த்து ராகுல் என்ன சாதி அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு அப்படின்னா இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது சார்?
மனு தர்மத்தை நேசிக்கிற அந்த திமிர், அந்த ஆணவம் தான் அந்த கேள்வி. அவர் பார்த்து ராகுலை பார்த்து கேட்டார், ஜாதி பேர் தெரியாதவர்னு. Rahul Gandhi என்ன இந்த ஜாதின்னு சொன்னாரா? நான் இன்னொன்னையும் கேட்கிறேன், ஜாதியை சொல்லுகிறவன் சாதித்ததாக வரலாறு இல்லை. சாதித்த எவனும் தன்னுடைய சாதியை மட்டும் சொன்னவன் இல்லை. Rahul Gandhi யாருன்னு அந்த பைத்தியத்துக்கு தெரியல. 5 தலைமுறையை எல்லோரும் தெரிந்த கோடானு கோடி மக்கள் இந்தியாவில் இருக்கிறாங்கன்னா ஒரே ஒரு குடும்பத்தை தான், அது ராகுல் குடும்பத்தை. என் சொந்த தாத்தா பாட்டியை கூட தெரியாத கோடிக்கணக்கான மக்கள் இந்த குடும்பத்தில் இருக்க இவ்வளவு பேரை 5 தலைமுறையை தெரிஞ்சு வச்சிருக்காங்க என்கின்ற அந்த குடும்பத்தை பார்த்து பேசுற யோக்கியதை இந்த நாலாந்தர மனிதர்களுக்கெல்லாம் இருக்கதான் நினைக்கிறேன். பாஜகவில் எம்எல்ஏவாக, எம்பியாகவோ, அமைச்சராகவோ, ஏன் பிரதமராக இருந்தால் கூட அவர்கள் மனிதராக இல்லை. ஏன் அதை சொல்றேன்னா, நீங்க சொல்ற அந்த எம்பி பேசுனதை பிரதமர் பார்லிமெண்ட்ல இருக்க சபாநாயகரே எக்ஸ்பென்ஸ் செஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய சமூக வலைதளத்துல அதை பாராட்டி போட்டார். அதனால சொல்றேன்.
மனிதர்களாக வாழ்வதுதான் ரொம்ப முக்கியம். எம்எல்ஏ யார் வேணாலும் வரலாம், எம்பியா யார் வேணாலும் வரலாம். ஐகே குஜரால்னு ஒருத்தர் அரசியல்லே இல்லையே கிடையாது, அவர் கூட பிரதமராக வந்தார், உங்களுக்கு தெரியும். தேவகவுடா கர்நாடகா தாண்டி நான் பார்க்கவே தயார் இல்லைன்னார், அவர் கூட பிரதமராக வந்திருக்கிறார். ஏன் பிரதமர் சொல்றேன்னா, உச்சகட்ட அதிகாரம் படைத்தது பிரதமர் பதவி. அதனால பதவியில் இருப்பதால் ஒருவருக்கு மரியாதை இல்லை, பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பஞ்சாயத்து போர்டு மெம்பராக கூட இல்லாத காந்தியை தான் உலகம் பாராட்டுகிறது. உலகத்திலேயே எங்கேயும் நடக்காத ஒரு மிகப்பெரிய நடைபயணத்தை நடத்துகிற போது கூட காங்கிரசுக்கு வாருங்கள் கூட. இந்த தேசம் பிளவுபட்டுக் கொண்டிருக்கிறது, ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால். அதை மாற்றி மீண்டும் இந்த நாட்டில் ஒற்றுமையை உருவாக்க வேண்டும். பாரத் ஜோடோ யாத்திரை, பாரத ஒற்றுமை பயணம் தான் போனார். அந்த உன்னதமான சிந்தனை இருக்கிற அவரை பற்றி பேசுகிற இவர்களை ஒதுக்கி தள்ளுவதுதான் கௌரவம்.
இப்போ Rahul Gandhi க்கு முன்பு, Rahul Gandhi க்கு பின்பு சமூக நீதியை எடுத்து செல்லும் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்து பற்றி.
இல்லை, நீங்க வந்து பழைய விஷயங்களை தெரிஞ்சுக்கல. இந்திய அரசியல் வரலாற்றில் 1920 அடிமை இந்தியாவில் ஆட்சி வருது. அந்த ஆட்சி வருகிற போது காங்கிரஸ் அந்த தேர்தலை புறக்கணித்தது. 37 தான் தேர்தல் ஒத்துக்குது. அந்த தேர்தல் ஒத்துக்கிற போதே தமிழ்நாட்டில் முதல்ல காங்கிரஸ் ஆட்சி தான் வருது. அந்த ஆட்சியில் VM Munusamy என்று ஒரு பட்டியலத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர், முதலமைச்சர் ராஜாஜி, அதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். அவர் ஒரு காரியத்தை செய்கிறார். இன்றைக்கு சாதாரணமா இருக்கலாம், அந்த காலத்திலே பட்டியலத்தை சேர்ந்தவர் கோயிலுக்கு முன்னால் நிற்க கூட விட மாட்டான். ஆனால் முதலமைச்சர் அந்த VM Munusamy அழைத்துக் கொண்டு பழனி கோயிலுக்கு படியிலே ஏறி போறார். அது ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்கியது. அது காந்தியடிகள் வரை போனது. போன உடனே காந்தி கூப்பிட்டு, என்ன ராஜகோபாலாச்சாரி இந்த மாதிரி ஏதோ சொல்றாங்களே பரபரப்பான்னு. அதுக்கு ராஜாஜி சொல்றாரு, பாபுஜி, நம்முடைய சுதந்திர போராட்டத்தினுடைய உச்சத்தை நோக்கி நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் சில ஆண்டுகளிலே நம்ம சுதந்திரம் பெற்றோம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் நம்மோடு வாழ்கிற நம்ம தோழர்கள் ஒரு பெரும்பகுதி மக்களுக்கு தங்களுக்கு சம உரிமை இல்லை என்கின்ற வருத்தமும் வேதனையும் இருக்கு. அவர்களுக்கு எத்தனை கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் கூட அந்த வேதனையிலிருந்து அவங்க மீள முடியாது. கோயிலுக்குள்ள கூட்டி போனா தான் அவர்களுக்கு அந்த ஆதங்கம் தீரும் நான் நினைச்சேன், அதுக்காக கூட்டு போனேன். இதை கேட்ட காந்தியடிகள் துள்ளி குதித்தார். ராஜகோபாலாச்சாரி, இதுவரையிலும் எனக்கு இந்த சிந்தனை தோணலே. அதிலிருந்து வெளிப்பட்டதுதான் ஒரு ஊரில் அல்ல, இந்தியா முழுவதும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அடிமை இந்தியாவிலேயே ஆலய பிரவேசம் போராட்டம் என்று உருவாக்கி ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் கோயிலுக்குள்ளே பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அழைத்து போவது, அந்த குழுவுக்கு தலைமை தாங்குவது காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முற்போக்கு சிந்தனை கொண்ட பிராமணர்களாக இருக்க வேண்டினார். அது அதை விட பெரிய தியாகம். ஒரு வைத்தியநாத பல பேருக்கு தெரியும், மதுரையில், திருச்சியில் ஆராசியம் ஐயங்கார் அந்த போராட்டம் பண்ணார்.
திருநெல்வேலியில கல்கி கிருஷ்ணமூர்த்தி போராட்டம் பண்ணார். இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க பண்ணாங்க. அதில் பல பேரை அந்த பிராமணர்கள் ஜாதி பிரஷ்னம் பண்ணார்கள். அதையும் மீறி ஒத்து வந்தாங்க. இப்படி சமூக முற்போக்கு சிந்தனையை, சமூக மாற்றத்தை இந்தியாவில் முதன் முதலாக விதைத்து அதற்காக பல தியாகங்களை செய்தது காங்கிரஸ் கட்சி தான். அது புதியதல்ல. அதற்கு பின்னால் தான் மற்றவங்க வந்தாங்க. இதுல என்ன ஒரு பெரிய சோகம்னு கேட்டா, இந்திய நாட்டுடைய வரலாற்றிலேயே முதன் முதல் முதல் மந்திரியா வருவாங்க, கவர்னரா வரலாம், ஜனாதிபதியா வரலாம், பிரதமரா வரலாம். ஆனால் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த போரை போடுகின்ற துணிவும் தெம்பும் திராணியும் தலைவர் காமராஜருக்கு 54 வந்தது. பரமேஸ்வரன் பிள்ளைன்னு ஒரு பேர். எந்த சிதம்பரம் கோயில்ல நந்தன் வந்தான் கோயிலிலே நந்தி மறைத்தது வாசல் காலங்காலம் சொன்னானோ, அங்கே ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவன் வருகிற போது அங்க இருக்கிற பட்டர்களும் தீட்சிதர்களும் பட்டாடை எடுத்து கொண்டு போத்தி அவரை கூட்டு போய் கற்பகிரகத்தில் நிக்க வச்சு அவருக்கு பாராட்ட வேண்டிய நிர்பந்தத்தை உருவாக்கினார். சைலண்டா உருவாக்கினார். சாகும் வரை நான் சாதனை செய்தேன்னு சொல்லல. அதுதான் காமராஜ். அதனால காங்கிரஸ் கட்சியில் புதியதல்ல, இயல்பாக இந்த காங்கிரஸ் உணர்வு இருக்கிற Rahul Gandhi அவர் காலத்திற்கு வருகிற போது அதை இன்னும் மெருகேற்றி பட்டை தீட்டி வைரமாக உருவாக்க வேண்டும் நினைக்கிறார். அது பாராட்ட வேண்டியது, வாழ்த்தப்பட வேண்டியது.
இல்லை, இது தென்னிந்திய காங்கிரஸ் தலைவர்களிடையே இந்த சமூக நீதிக்கான ஒளி இருந்தது, தெளிவு இருந்தது.
இல்ல நான் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கல.
ஆனா வட இந்திய காங்கிரஸ் தலைவர்களிடையே இருந்ததா?
இல்ல நான் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கல. காந்தி தென்னிந்தியா சேர்ந்தவரா? இந்தியா முழுக்க நடந்துச்சு அப்பவே சொல்லிட்டேன், அடிமை இந்தியாவில்.
அப்ப ஜவஹர்லால் நேருக்கு எந்த மாதிரியான ஒரு ஐடியாலஜி இருந்தது சார்?
ஆஹா, என்னன்னு கேட்டா செய்தவர்கள் சொல்வதில்லை, சொல்லிக் கொண்டிருக்கிற பல பேர் செய்வதே இல்லை. நேரு பிரதமரா இருந்தார்ல, எத்தனை ஆண்டுகள் இருந்தார்? எங்காவது ஒரு கோயிலுக்கு அவர் போனார் சொல்லுங்க, எங்காவது ஒரு சர்ச்சுக்கு போயிருக்காருன்னு சொல்லுங்க, எங்காவது ஒரு மாஸ்க்கு போயிருக்காருன்னு சொல்லுங்க. நீண்ட நாள் கழித்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒருத்தன் கேட்டான், நீங்க கோயிலுக்கே போறது இல்லையான்னு கேட்டான். போவனேன்னாரு. எந்த கோயிலுக்கு போயிருக்குன்னு கேட்டான். அவர் சொன்னது, நான் வணங்கும் கோயில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆலைகள் தான். அந்த ஆலைகள் தான் பல ஏழை எளிய மக்களை வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது. அதனால ஆலைகளை நான் கோயிலாக கும்பிடுகிறேன். அப்படிப்பட்ட சீர்திருத்தவாதி, பகுத்தறிவாதி, மனிதரை நேசிக்கிற அந்த நேரு இப்படி இருந்தாருங்கிறதை இப்ப நீங்க கேள்வி கேட்டதுக்கு நான் சொல்லி தான் பல பேருக்கு தெரியும். இந்தியா சுதந்திரம் அடைந்த உடனே இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கணும் முடிவு பண்றாங்க. முடிவாக்குற போது முதலில் 4 ரொம்ப கெட்டிக்காரர்கள் 4 பேரை கூப்பிட்டு அவங்ககிட்ட இதெல்லாம் அடிப்படை வேலையெல்லாம் செய்யுங்கன்னு சொல்றாங்க. அதுல ஒருத்தர் தமிழ்நாட்டை சேர்ந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், ஆந்திராவை சேர்ந்த ஒரு ராவ், இவங்கெல்லாம் அதில் உருவாக்கி கொண்டிருக்காங்க. உருவாக்கி கொண்டிருக்கிற போது திடீர்னு காந்திக்கு தான் அந்த யோசனை வருது.
பிரதமராக இருக்கிற நேருவை கூப்பிடுறாரு. நேரு, என்னதான் நாம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நாம செஞ்சாலும் அந்த சமூகத்திலே பிறந்து அந்த பாதிப்புகளுக்கு உள்ளான ஒருவன், சட்டம் தெரிந்த ஒருவன் இந்த அமைப்பில் இருந்து செயல்பட்டாதானே அது முழுமையடைன்னு எனக்கு தோணுது, நீ என்ன நினைக்கிறேங்கிறார். உடனே நேரு சொல்றாரு, பாபுஜி நீங்க சொல்றது உண்மைதான், என்னதான் நாம் நினைச்சா கூட அந்த வேதனையும் அடியையும் நாம வாங்கல, அந்த சமூகத்தில் இருந்தவங்க தான் அது வேதனை இருக்கும், அதனால அவர்களை கூப்பிடணும். இந்த சட்ட முன் வடிவெல்லாம் பலதை உருவாக்கி கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு பின்னால் தான் இந்திய அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கி அதற்கு தலைவராக அம்பேத்கரை போடணுங்கிறதே பாபுஜி எனக்கு யாரை போடுறதுன்னு புரியல, அப்படி ஒரு சட்டம் தெரிந்தவர்கள் யார் இருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க நேரு கேட்கிறாரு. நான் புரிந்து கொண்டவரை அம்பேத்கர் ஒருத்தர் பாம்பேயில் இருக்கிறாரு, அவர் அளவுக்கு சட்டம் அறிந்தவங்க இருக்கிறதே தெரியல, நீ என்ன நினைக்கிற? ஓ, எனக்கு அவரை தெரியும், நீங்க சொல்லிட்டீங்களே, அவரே பண்ணிடுவோம். அடுத்து காந்தி சொன்னார், அதுதான் இன்னைக்கு இருக்க புரிந்து கொள்ள வேண்டியது. நேரு, நீ பிரதம மந்திரி, அதுல நீங்க போன்ல கூப்பிட்டு நீ வா வந்து செய்யுன்னு சொல்லக்கூடாது, நேர்ல போய் அவர்கிட்ட வேண்டுகோள் வைக்கணும். என்னுடைய விருப்பமும் அதான் சொன்ன. அதை போலவே இந்த நாட்டுடைய பிரதமர் சாதாரண மனிதனாக இருந்த அம்பேத்கருடைய வீட்டுக்கு நேரா போறார். அவர் பிரமிப்போடு என்ன நாட்டுடைய பிரதமர் வந்திருக்கேன்னு கேட்கிறார். ஒரு முக்கியமான வேலையா தான் வந்திருக்கேன், இந்த நாட்டுடைய அரசியல் நிர்ணய சட்டத்தை உருவாக்கணும், பாதிக்கப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதை செயல்படுத்தணும்னா அதுக்கு உங்களுடைய துணை தேவை, நீங்கள் இந்த அமைப்புடைய தலைவராக இருந்து செயல்படணும். கேட்டவர் நேரு. அதோடு நிறுத்தல, இது என்னுடைய வேண்டுகோள் மட்டுமல்ல, காந்தி மகானுடைய வேண்டுகோளும் அதுதான். இப்படித்தான் அவர் அந்த சட்டத்துடைய அந்த அமைப்புடைய தலைவராக வந்தார்.
இப்போ 1961 ஜூன் 27ஆம் தேதி நேருடைய கடிதம் அதில் வந்து வெளியாகியிருக்கே சார். இந்த சாதி அல்லது அந்த பிரிவினருக்கு வழங்கப்படும் இட ஒதுக்கீடு மற்றும் குறிப்பிட்ட சலுகைகள் என்ற பழைய பழக்கத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். இந்த இட ஒதுக்கீடு அப்படிங்கிறதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபட வேண்டும். பொருளாதாரத்தில் வேணா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கான வழியை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோட்டு இருக்கே சார்.
நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன் ஆரம்பத்தில், எந்த ஒரு பிரச்சனைக்கு இது மட்டும்தான் தீர்வு என்பதல்ல. இந்தியா சுதந்திரம் அடைகிற காலத்துல பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்தை சேர்ந்த அல்லது மலைவாழ் இனத்தை சேர்ந்தவர்கள்ட்ட கல்வி அறிவுங்கிறதே இல்லை. இன்னும் உங்களுக்கு இதெல்லாம் சொன்னாதான் புரியும். 54இல் தமிழகத்தில் முதலமைச்சராக காமராஜர் வருகிற போது தமிழ்நாட்டுடைய கல்வி அறிவே வெறும் 7% தான். அது தெரியுமா உங்களுக்கு? நல்ல சட்டை போட்டவுடனே கிராமத்தில் பார்க்கறதே அபூர்வம்.
உடனே சட்டை தான் தேவைப்படும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு அடுத்து வரும். நான் காரை பார்த்ததே ஒரு 8-9 வயசுக்கு அப்புறம் தான் காரே பார்த்துருக்கேன். ஒரு மோட்டர் சைக்கிளை பார்க்கறதே அபூர்வம். 10 வயசு வரலும் எங்க ஊர்ல நான் கரண்ட்டை பார்க்கல. 10 வயசு வரலும் எங்க ஊர்ல ஜல்லி போட்ட ரோடை கூட பார்க்கல. இப்படித்தான் இந்த நாடு இருந்தது. ஒரு மாற்றம் என்பது ஒரே நாளில் உச்சத்தை தொடுவதில்லை. அதில் ஒரு மாற்றம் கொண்டு வருவதற்காக அந்த சாதி அடிப்படையில் கொண்டு வந்தோம். இதுவே இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு இருக்கணுங்கிறது இல்லை. அம்பேத்கரே அதை நினைக்கல, அதை முதல்ல புரிஞ்சுங்க. அதனால தான் இது நிரந்தர சட்டம்னு சொல்ல. 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதை திரும்பி நீடிக்கணும்னு ஏன் அம்பேத்கர் ஒத்துக்கிட்டாரு?
அதற்கான விடிவு காலம் வர, அதாவது இடஒதுக்கீடு தேவைப்படும் வரை வைத்துக் கொள்ளலாம்னு அல்ல, அந்த இடஒதுக்கீடையை ஏற்றுக்கொண்டாரா நேரு, ஏற்றுக்கொண்டாரா ராஜீவ் காந்தி, ஏற்றுக்கொண்டாரா இந்திரா காந்தின்னு?
அதைத்தான் சொல்றேன். ஏமா நான் என்னமா, நான் தமிழ் தானே சொன்னேன். இந்திய நாட்டிலேயே நேருவை விட மற்ற எல்லாரை விட அதிகார பரவல் பெண்களுக்கு, பட்டியலினத்தவருக்கு வரணும். அதற்கு அந்த சிந்தனையோட ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவர் ராஜீவ்காந்தி. அதுதான் பஞ்சாயத்து ராஜ் சட்டம்.
நிறைவா ஒரு கேள்வி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சமூக நீதி மாடல் அப்படிங்கிறத வந்து இப்ப கையில எடுத்திருக்கிறாரா Rahul Gandhi? இது எவ்வளவு தூரம் காங்கிரசுக்கு ஒரு வலிமையான ஆயுதமாக மாறும்?
தமிழ்நாட்டிலேயே சமூக நீதி பார்வையை காங்கிரஸ் தான் எடுத்துக்கிட்டாங்கன்னு இவ்வளவு நேரம் சொன்னேன். இப்ப தமிழ்நாட்டில் தான் காங்கிரஸ் கட்சி எடுத்து நீங்க சொல்வது அதுக்கு நேர் மாறானது.
காங்கிரஸ் இப்ப திராவிட மாடல், சமூக நீதி மாடல் அப்படிங்கிறதோட விதை காங்கிரசுங்கிறீங்க.
அம்மா திரும்பி ஆமா அதான் சொன்னேன், நாடு முழுக்க ஆலய பிரவேசம் போராட்டத்தை இப்போ பண்ணாங்க, அடிமை இந்தியாவில் பண்ணாங்க. அடிமை இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி இப்படி போராட்டம் பண்ற போது யார் இதை மாதிரி பண்ண இன்னொருத்தரை சொல்லுங்க. அதனால யார் செய்தார்களோ அவர்களே இவர்கிட்ட தான் எழுந்தாங்க. இவர்களும் செய்வது அவர்களும் செய்வது ரெண்டுமே வரையறுக்கக்கூடியது. ஆனால் இவரிடத்திலிருந்து அவர்கள் எடுத்துக்கொண்டார்களா, அவர்களிடத்திலிருந்து இவர் எடுத்துக்கொண்டாரா என்பதில் கருத்து வேறுபாடு.
அப்போ நீதி கட்சி அந்த பிராமணர் அல்லாமல் உருவாக்கியது, அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது, இதுக்கெல்லாம் யாரு சார் இப்போ உரிமை கோருவது?
ஏமா 69 தேர்தல் விவி கிரிவின்னு ஒரு பிராமணர் நின்னாரு, சஞ்சீவ ரெட்டின்னு நான் பிராமின் தான் நின்னாரு. சஞ்சீவ ரெட்டிங்கன்னா நான் பிராமணனுக்கு யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்க, விவி கிரிங்கிற பிராமணனுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்க? நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பல, நீங்களே யோசிச்சு பாருங்க. கேட்குற நேயர்கள்லாம் இதை புரிஞ்சுக்கட்டும், அப்பதான் இந்த உண்மை புரியும்.
சரி சரி, இதற்கான விடையை நேயர்களிடமே விட்டு விடுகிறோம். நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
இதுவரை காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் செய்தி தொடர்பாளருமான திரு trichy velusamy அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.